அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியினை பற்றி பார்க்கிறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்முடைய வலையொலியில் சந்தாதாரராக இணையாமல் காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சந்தாதாரராக இணைந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த புதிய காணொலிகள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம இன்றைக்கு இந்த காணொலியில் விற்பனைக்கு வந்துள்ள பண்ணை நிலம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். இந்த சாலை வந்து பார்த்திங்கன்னா உத்திரமேரூர்லேருந்து எண்டத்தூர் போகிற சாலை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாநில நெடுஞ்சாலை. இந்த மாநில நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே இந்த காணொலியை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நிலம் பற்றிய முழுமையான தகவல்களை தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். காணொலியை முழுவதுமாக பார்த்துவிட்டு இந்த நிலம் எப்படி இருக்குன்னு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களையும் அழியுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் விருப்பங்களும் பகிர்வுகளும் எங்களை உயர்த்தும். நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த பண்ணை நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதான் இந்த பண்ணை நிலத்தோட சாலை முகப்பு. மண் சாலை முகப்பில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மண் சாலை முகப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபது அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. நல்ல அருமையான பண்ணை நிலம். இந்த நிலத்தில் போர்வெல் ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. மின் இணைப்பு வசதி இருக்குது. இந்த மின் இணைப்பு வந்து பார்த்திங்கன்னா தோட்டக்கலை மின் இணைப்பு வகையை சேர்ந்தது. இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்முடைய வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே நிலத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவை உங்களுடைய அலைபேசிக்கு வந்து சேர வேண்டும் என நீங்கள் விரும்பினாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு குறைஞ்ச பரப்பளவில் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் பிரித்து வாங்குவதற்கு கூட்டாளிகளை தேடுறீங்க அப்படின்னாலும் சரி, நம்மளுடைய கட்டண உறுப்பினர் திட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் கட்டண உறுப்பினர் திட்டங்கள் பற்றி தெளிவாக அறிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்குறோம், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணை நிலத்திற்குள்ளே வந்துட்டோம். இதுதான் பண்ணை நிலத்திற்கு உள்ளே வரக்கூடிய நுழைவு வாயில். இந்த நுழைவு வாயிலிருந்து நிலத்தோட கடைசி பகுதி வரை செல்வதற்கு ஒரு இருபது அடி அகல மண் வழிப்பாதை அமைச்சிருக்கிறாங்க. இந்த பண்ணை நிலத்துக்குள்ளே அமைச்சிருக்கிறாங்க இந்த பாதை வந்து. இந்த பாதை வழியாக தான் கார், பைக் போன்ற வாகனங்களை இந்த நிலத்திற்குள்ளே எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த நிலம் முழுவதுமே பார்த்திங்கன்னா ஃபென்சிங் அமைச்சிருக்கிறாங்க. இந்த நிலத்தில் பல வகைப்பட்ட மரங்கள் வந்து பயிரிட்டிருக்கிறாங்க. எலுமிச்சை, சாத்துக்குடி, செம்மரம், தென்னை, நெல்லி, வாழை, சப்போட்டா போன்ற மர வகைகள் வந்து இந்த நிலத்தில் பயிரிட்டிருக்கிறாங்க. கார் நிறுத்துவதற்கு செட்டு ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. இந்த செடிகளுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் பாய்ச்சுவதற்கு பைப்லைன் வசதி அமைச்சிருக்கிறாங்க. மூணு சதுரத்தில் சீட்டு போட்ட வீடு ஒன்று இந்த நிலத்தில் இருக்குது.
இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுகாவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. உத்திரமேரூர் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு உரிமையாளர், பத்திரங்களெல்லாம் தெளிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் நிலத்தை வாங்குறதுக்கு முன்னால் உங்கள் தரப்பில் பத்திரங்களை தெளிவாக சரிபார்த்து கொள்ளுங்கள். இதே போன்று காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, உத்திரமேரூர், வந்தவாசி, தெள்ளாறு போன்ற பகுதிகளில் உங்களிடம் விற்பனைக்கு விவசாய நிலம், வணிக நிலம், வீட்டுமனை, வீடு போன்றவை இருந்தால் அதனை நீங்களே நேரடி விற்பனை செய்ய விரும்பினாலும் சரி, அல்லது நமது Uzhavanae Ulagam promoters மூலமாக விற்பனை செய்வதற்கு நீங்கள் விரும்பினாலும் சரி, எங்களை எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற அலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களது சொத்தினை விரைவாக எந்தவித ஒளிவு மறைவின்றி நேர்மையான முறையில் விற்பனை செய்து தருகிறோம். நாங்கள் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டு சென்ட்டு. இந்த நிலத்தோட விலை வந்து மொத்தமாக நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இந்த நிலத்திற்கு பொருத்தமான விலை தானா அப்படின்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் இந்த நிலம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த பகுதியில் தற்பொழுது நிலம் என்ன விலைக்கு விற்பனையாகிறது என்பதையும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது இந்த பகுதியில் நிலம் தேடும் நமது சேனல் பார்வையாளர்களுக்கு இந்த பகுதியில் தற்போதைய தோராயமான விலை விவரங்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். நீங்கள் இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டுமென்றாலோ அல்லது இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலோ கொடுக்கப்பட்டுள்ள நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.